அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை ஏழு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி, குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு உதயமாகுது. திதி இன்று மாலை நான்கு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அஷ்டமி திதி. அதற்கு பிறகு நவமி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. நான் அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று அதிகாலை ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை பரிகம் நாம யோகம். அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் சிவம் நாம யோகம். அதற்கு பிறகு சித்த நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை பத்திரை கரணம். அதற்கு பிறகு மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை பவகரணம். அதற்கு பிறகு பாலவ கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று மாலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷம் வரை பூர நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரை இருக்குது. இரவு ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரை இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஓரை, ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை சூரியன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை புதன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சந்திரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சனி ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை குரு ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை சூரியன் ஓரை, மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை சுக்கிரன் ஓரை, சாயந்தரம் நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை புதன் ஓரை, அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை சந்திரன் ஓரை. ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். கொஞ்சமாக பால் எடுத்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா, வடக்கு திசை நோக்கி நீங்கள் பயணம் போகிறீங்க, முக்கியமான காரியத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த காரியங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் வெற்றி அடையும். அதே மாதிரி சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து அதை கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனீங்கன்னா போகிற காரியங்களில் தடங்கள் இருக்காது. சந்திராஷ்டமத்தினால தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உங்களை தேடி வராது. அந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது வந்து திதி வந்து நவமி திதி. நவமி திதி அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து ராமர் ஸ்ரீராமர் வழிபாடு பண்ணுறது, ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். நமக்கு இருக்கிற வாழ்க்கையில் இருக்க சிக்கல்கள் பிரச்சனைகள்லேருந்து நம்ம நீங்கி அந்த சிக்கல்கள்லேருந்து வெளிப்பட்டு வர முடியும், வெளியில் வர முடியும். அதனால் நீங்கள் வந்து நவமி திதி அப்படிங்கும்போது ஸ்ரீராமர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த ஸ்ரீராமர் வழிபாடு பண்ணுறதுன்னு இல்லாமல் நம்ம மனசில் வந்து ஸ்ரீராம ஜெயம் சொன்னாலே நமக்கு வந்து நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லது. முருகர் வழிபாடு பண்ணுறதும் நமக்கு ரொம்ப நல்லது. அதே போல் இன்றைக்கி வந்து எந்தெந்த விஷயங்கள் செய்ய நல்ல நாளாக இருக்குது நல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதுக்கும், மந்திரங்கள் ஜெபிக்கிறதுக்கும், அபிஷேகங்கள் அபிஷேகங்கள் செஞ்சு நம்ம தெய்வ ஆராதனை பண்ணுறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. கல்வி சம்மந்தப்பட்ட பணிகளை இன்றைக்கி வந்து செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நமக்கு வந்து சுபகாரியங்களுக்காக ஏதாவது ஒரு நல்ல செய்தி, நல்ல விஷயங்கள் நம்ம வந்து அதை வந்து பேசணும் செய்யணும் அப்படின்னா அந்த சுபகாரிய பலன்களை, அந்த சுபகாரிய செயல்களை செய்யறதுக்குரிய முயற்சிகளை வந்து இன்றைக்கி வந்து எடுக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. இந்த அனைவருக்குமே இந்த இது வந்து நல்ல நாளாக இருக்கட்டும், இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும் நான் வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.